வந்து கோல்டு லுக் அப்படியே சீக்கிரமாக ரெடியூஸ் ஆகும், சரிங்களா? ஸோ நீங்கள் டெய்லி வேர் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then வந்து உங்களுக்கு பாடி வந்து ஹீட் டெம்பரேச்சராக இருந்துச்சுன்னா அது வந்து கூலிங் கொடுக்கும். ரொம்ப ரொம்ப ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து இதில் நிறையவே இருக்குது. ஸோ சாமியுடைய சிலைங்கள்லாம் வந்து இதில் தான் செய்வாங்க. இந்த ஐம்பொன்றது அந்த மெட்டீரியலில் தான் செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வேர் பண்ணோம்னா ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். ஸோ எல்லாமே வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் இதில் ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் இருக்குது, சரிங்களா? ஸோ இதெல்லாமே வந்து அன்பாலிஷ்டு தாங்க இதெல்லாம், சரிங்களா? பாலிஷ்டு கிடையாது, இதெல்லாம் அன்பாலிஷ்டு தான். இதெல்லாம் நீங்கள் வந்து டெய்லி வேறு யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் மென்ஷன் பண்ணிக்கோங்க, நம்பர் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அண்ட் then WhatsApp link இருக்குது. ஸோ வேணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு எல்லா டிசைன்ஸும் இருக்குங்க. ஸோ மல்டி எப்படி சொல்கிறதுனா ஃப்ளவர்ஸ் இருக்குது, ஃப்ளவர் இருக்குது, அப்புறம் ரெண்டு ஹார்ட் வச்ச மாதிரி இருக்குது. நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் இயர் ரிங்ஸ் இருக்குங்க, சரிங்களா? ஸோ இதில் எது உங்களுக்கு பெஸ்ட்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மார்க் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. புக்கிங் நம்பர் பார்த்தீங்கன்னா eight double six eight zero two four six nine two அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் செவன்ட்டி ருபீஸ் மட்டும்தாங்க வரும். ஸோ ஒரு ரிங்குடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபது ரூபாய் மட்டும்தான் வரும். ஸோ யோசிக்காதீங்க, உங்களுக்கு டெய்லி வேர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ண பண்ண நல்லாயிருக்கும். நானுமே என் கைக்கு போட்டிருக்கேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் எந்த ஒரு அரைக்கிறதோ அந்த மாதிரிலாம் எந்த சென்டென்ஸோ கிடையாது. ஸோ டெய்லி வேர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? Just seventy rupees plus shipping மட்டும்தான். ஸோ ஒரு ரிங் எடுத்தாலும் அதே ஷிப்பிங் தான் வரும். இல்லை ரெண்டு மூணு ரிங்ஸ் எடுத்தாலும் அதே ஷிப்பிங் தான் வரும். எஸ்டி கொரியர் தாங்க போடுவேன். ஸோ இப்போ தீபாவளிக்கு அப்புறம் கொஞ்சம் ஆர்டர்ஸ் வந்து இருக்கிறதால கொஞ்சம் டிலே ஆகுது, மற்றபடி எதுவும் இல்லை. ஸோ வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just seventy rupees plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன்னில் வந்து உங்களுக்கு பர்பிள் கலர் ஸ்டோன் வச்சு உங்களுக்கு வங்கி மாடலில் கொடுத்துருக்கேன். சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃபினிஷிங். இது வந்து அன்பாலிஷுங்க, இது சாரி பாலிஷுங்க, இதெல்லாம் பாலிஷு. ஸோ நீங்கள் வந்து ஃபங்க்ஷன் வேர்க்கு மட்டும் தான் போட முடியும். ஸோ இது வந்து நீங்கள் போட போட உங்களுக்கு கலர் வந்து ரெடியூஸ் ஆகாது. ஏன்னா இது வந்து உங்களுக்கு பாலிஷ் பாலிஷோடு இருக்குது, சரிங்களா? ஸோ இது ஃபங்க்ஷன் வேர்க்கு மட்டும்தான் போட முடியும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one thirty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன்னில் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்டோன் வச்ச மாதிரி உங்களுக்கு ரிங்ஸ் கொடுத்துருக்கேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் ரிங்கு கொடுத்துருக்கேன் ஸ்டோனு. செகண்ட் வந்து உங்களுக்கு முத்து வச்ச மாதிரி உங்களுக்கு ரிங்ஸ் கொடுத்துருக்கேன். அண்ட் தேர்ட் வந்து உங்களுக்கு இங்க் ப்ளூவில் வந்து உங்களுக்கு ரிங்கு கொடுத்துருக்கேன், சரிங்களா? சூப்பரான ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குது. இந்த மாதிரி க்ளோசிங் வரும். ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just one twenty plus shipping மட்டும்தான் வரும். ஈச் ரிங் உடைய ப்ரைஸ் வந்து just one twenty plus shipping மட்டும்தான்.
ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன்னில் வந்து உங்களுக்கு பீகாக் மாடல் வச்சு உங்களுக்கு ரிங்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மூணு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபி வித் ஒயிட் வந்துடும். செகண்ட் வந்து உங்களுக்கு ரூபி கண்ணில் மட்டும் ரூபி வச்சு அந்த அந்த ஸ்கின் எல்லாமே வந்து உங்களுக்கு தோகை எல்லாமே வந்து ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் then third வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தோகையாண்டை மட்டும் ஆரஞ்சு கலர் ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் then back side வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபினிஷிங்கில் வந்துடும். சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்த்தாலே தெரியும் செம்மையாக இருக்குது. ஸோ நீங்கள் டெய்லி வேர் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு அன்பாலிஷ்டு தாங்க வரும். டெய்லி வேர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one twenty plus shipping மட்டும்தான். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன்னில் வந்து உங்களுக்கு ஸ்டோன் வச்ச மாதிரி ரிங்ஸ் கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து உங்களுக்கு லீஃப் பேட்டர்ன் மாதிரி வந்து உங்களுக்கு ரூபியில் இருக்குது, ஒயிட் இருக்குது, க்ரீன் இருக்குது. இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ ஸ்டோன் வச்ச மாதிரி ரூபி, க்ரீனு, ஒயிட் இந்த மாதிரி த்ரீ ஸ்டோன் வச்ச மாதிரி ஒரு ரிங்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் வித் ரூபி வந்துடும். இது வந்து ஹார்டின் பேட்டர்னில் ஃபுல் ஒயிட் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ சைடு ஹார்டின் பேட்டர்ன் மாதிரி வந்து ஒயிட் ஸ்டோன் வந்து வந்துடும். இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரேஞ்ச் ஸ்டோன் வந்துடும். இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ லைன் வர மாதிரி வந்து டூ சைடு ஒயிட்டும் சென்டரில் க்ரீனும் வந்துடும். இது லக்ஷ்மி பேட்டர்னில் வந்துடும். இது வந்து உங்களுக்கு க்ரீன் வித் ரூபி வந்துடும். இதுவும் அதே மாதிரி தான் ரூபி வித் க்ரீ ஒயிட் வந்துடும். இது வந்து ஆரேஞ்ச் கலர் ஃப்ளவர் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் ரெண்டு சைடு ஹார்ட் மாதிரி மாடல் வரும். இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபி வித் ஒயிட் வந்துடும். இந்த எல்லாமே இருக்குது. இது சிங்கிள் பீஸ் எவ்வளோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு just one twenty plus shipping மட்டும்தான் வரும். எது வேணுமோ மார்க் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. புக்கிங் நம்பர் பார்த்தீங்கன்னா eight double six eight zero two four six nine two அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Just one twenty plus shipping மட்டும்தான். ஸோ ஈச் ரிங் உடைய ப்ரைஸு சொல்கிறேன், சரிங்களா? ஒன் டுவெண்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன்னில் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டோன் வித் ஃபைவ் ஸ்டோன் வச்சு ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அண்ட் then வந்து ஃபைவ் ஸ்டோன் வச்சு க்ரீன் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ஃப்ளெக்சிபிள் ஃப்ளெக்சிபிள் தான் இருக்குது. ஸோ ரொம்ப லைட் லைட்டாலாம் இல்லை, ரொம்ப லூஸாக இல்லை, திட்டமான சைஸில் தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டர்ஃப்ளை மாடலில் வந்து ரூபி வித் ஒயிட் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் ரூபி வந்துடும் இந்த சைடில் விங்ஸில். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட் வந்துடும், சரிங்களா? அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா க்ரீனு ஒயிட்டு ரூபி. இதில் இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு ஒயிட்டும் ரெண்டு சென்டரில் ரூபி வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் சூப்பராக இருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நாபம், பெருமாள் நாபம் மாதிரி இருக்குது, சிம்பிள் மாதிரி. இது மாதிரி இந்த இந்த ஒயிட் வித் ரூபி வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபி ரெண்டு சைடும் ரூபி வந்து ஒயிட் வந்துடும். பேக் சைட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு க்ளோஸ்டு வரும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one fifty plus shipping மட்டும் தான் வரும். Just one fifty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள், ஃபினிஷிங் எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just one fifty plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன்னில் வந்து உங்களுக்கு ரிங்ஸ் காமிக்கிறேங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து white with white with ரூ ஒயிட் வித் எல்லோ வந்துடும். செகண்ட் பார்த்தீங்கன்னா க்ரீன் வித் ஒயிட் வந்துடும். தேர்ட் வந்து உங்களுக்கு ஒரே ஒரு ஸ்டோன் ஆரஞ்ச் ஸ்டோன் வச்சு அவுட்டர் எல்லாமே ஒயிட் ஸ்டோன் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் வித் ஒயிட் வந்துடும். இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீஃப் பேட்டர்ன் மாதிரி வந்து ஒயிட் ஸ்டோனில் வந்துடும். இது வந்து சிங்கிள் ஸ்டோன் வந்து எல்லோ ஸ்டோன் வந்துடும். சூப்பராக இருக்குது பாருங்கள். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one forty plus shipping மட்டும்தான் வரும். ஸோ எது வேணுமோ மார்க் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. ஸோ புக்கிங் நம்பர் பார்த்தீங்கன்னா eight double six eight zero two four six nine two அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் ஐம்பொன் ரிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நவரத்னம் கல் ஸ்டோன் வச்சு உங்களுக்கு ட்ரையாங்கிள் ஷேப்பில் உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ சூப்பராக இருக்குது பாருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா கலர்ஸுமே இருக்குங்க. க்ரீனு, பவளம், முத்து, ப்ளூ, இங்கு ப்ளூ, அப்புறம் வந்து ஒயிட் கலரு, அந்த மாதிரி நிறைய வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஆரேஞ்ச் கலர் அந்த மாதிரி நிறைய வந்திருக்கு. அதே மாதிரி பேக் சைடு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு க்ளோசிங்கில் வந்துடும். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one fifty plus shipping மட்டும் தான் வரும். Just one fifty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஐம்பொன் வந் ஐம்பொனில் உங்களுக்கு ரிங்ஸ் கலெக்ஷன் காமிக்கிறேங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் லைனில் வந்து உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி வந்துடும். செகண்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட் வந்துடும். தேர்ட் வந்து க்ரீன் வித் ரூபி வந்துடும். சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து உங்களுக்கு பாலிஷ் வந்துடும். ஸோ ஃபங்க்ஷன் வேர் தான் பண்ண முடியும். ஸோ இது பேக் சைடு இந்த மாதிரி உங்களுக்கு ஃபினிஷிங்கில் வந்துடும். சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one fifty plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் ஃபா பாலிஷ்டு வந்துடும். இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் க்ரீனில் வந்து உங்களுக்கு ரூபி வந்துடும். இது வந்து உங்களுக்கு ஒயிட் வந்துடும், ஃபுல் ஒயிட் வந்துடும். இந்த இந்த ரிங்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரூபி வித்து ஒயிட் வந்துடும். சரிங்களா? சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபினிஷிங் எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி லுக்கிங்கில் வரும். ஸோ இது வந்து ஒன் லேயரில் வந்திருக்கு. இது இது வந்து உங்களுக்கு ஒன் லேயரில் வந்திருக்கு. அதனால் ஒன் டுவெண்ட்டி வரும். சரிங்களா?
ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஐம்பொனில் ஐம்பொன் ரிங்ஸில் வந்து உங்களுக்கு வங்கி ரிங் வந்து காமிக்க போகிறேன். ஸோ இது வந்து பாலிஷுங்க இதுங்க. இது வந்து க்ரீன் வித் ரூபி வந்துடும். இது வந்து உங்களுக்கு ஃபுல் க்ரூ க்ரீன் வந்துடும். அது இல்லாமல் பேக் சைட் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு பால்ஸ் வந்துடும். சூப்பராக இருக்கும். ஃபினிஷிங் எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one fifty plus shipping மட்டும்தான். ஸோ பேக் சைடு இந்த மாதிரி உங்களுக்கு க்ளோசிங் இந்த மாதிரி உங்களுக்கு வரும். சரிங்களா? ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just one fifty plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா பீகாக் வச்சு உங்களுக்கு வேல் மாடலில் வந்துடும். ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வேல் வித் பீகாக் மாடலில் உங்களுக்கு ரிங் வந்துடும். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபினிஷிங் எல்லாமே நல்லா இருக்குது. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஈச் ரிங்கோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one fifty plus shipping மட்டும்தான் வரும். ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். செம்மையாக இருக்குது. ஸோ இது வந்து வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். இது வந்து உங்களுக்கு போட போட வந்து கலர்ஸ் வந்து அப்படியே சேஞ்சபிள் ஆகும். ஸோ கோல்டன் பேட்டர்னில் மாறும். சரிங்களா? ஸோ இது வந்து பாலிஷ் இல்லை, அன்பாலிஷ். சரிங்களா? ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just one fifty plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபுல் க்ரீனில் வந்து உங்களுக்கு வங்கி மாடலுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்குது. ஃபங்க்ஷன் வேர் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு பாலிஷ் இங்கே வரும். சரிங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு just two fifty plus shipping மட்டும்தான் வரும். Just two fifty plus shipping மட்டும்தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான வங்கி ரிங்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் க்ரீனில் இருக்குது. அண்ட் then white with ரூபியில் இருக்குது. இந்த ரெண்டு கலர்ஸ் அவைலபிள்ஸ் இருக்குது. ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one double nine plus shipping மட்டும்தான். இது பேக் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபுல்லி க்ளோஸில் வந் இந்த மாதிரி செமி க்ளோஸில் வந்துடும். ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just one double nine plus shipping மட்டும்தான். ஸோ ஆர்டர் நம்பர் பார்த்தீங்கன்னா eight double six eight zero two four six nine two அந்த நம்பருக்கு ஆர்டர் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு செவன்ட்டி ருபீஸ் மட்டும்தான் வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளைன் ரிங்ஸுங்க. சரிங்களா? இது வந்து உங்களுக்கு ப்ளைன் ரிங்கு. ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just seventy rupees plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஸ்னேக் மாடலில் பாம்பு மாடலில் உங்களுக்கு வந்து ரிங்ஸ் இருக்குது, அவைலபிள் இருக்குது. கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு சும்மா ரெண்டு மட்டும் எடுத்தேன். ஸோ ரீஸ்டாக் பண்ணி எடுத்தேன். சரிங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு பாம்பு ரிங்ஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one fifty plus shipping மட்டும்தான். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஜென்ஸுக்கு ஜென்ஸுக்கு வேணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக நம்ம ரிங்ஸ் வந்து எடுத்திருக்கோம். அது வந்து நவரத்னம் ஸ்டட் நவரத்னம் ரிங்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து உங்களுக்கு ஸ்கொயர் ஸ்கொயர் ஷேப்பில் வந்து உங்களுக்கு வந்து நவரத்னம் இருக்குது, பவளம் இருக்குது, ஆரேஞ்ச் இருக்குது, ஒயிட், ரூபி, க்ரீனு, எல்லோ, அப்புறம் இங்கு ப்ளூ எல்லாமே இருக்குது. இது வந்து உங்களுக்கு இந்த ஒரு ஷேப்பு, இது வந்து உங்களுக்கு ட்ரையாங்கிள் ஷேப் மாதிரி வரும். இது வந்து உங்களுக்கு ஸ்கொயர் ஷேப் மாதிரி வரும். ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just three just three hundred மட்டும்தாங்க வரும். சரிங்களா? இது வந்து உங்களுக்கு நல்லா வெயிட்டபிளாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி செமி க்ளோஸ்டு வந்துடும், சாரி க்ளோஸ்டு வந்துடும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு ஃபினிஷிங்கில் செம்மையாக இருக்குது. ஐம்போன் மாடலுங்க இது. ஐம்போன் தான், பியூர் ஐம்போன். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just three hundred plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம லாஸ்ட்டாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃபார்மிங் ரிங்ஸுங்க. சரிங்களா? ஃபார்மிங் ரிங்ஸ் வந்து சும்மா நம்ம எடுத்திருக்கேன். ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one fifty plus shipping மட்டும்தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதில் இது மட்டும் தான் அவைலபிள்ஸ் இருக்குது. சரிங்களா? பத்து ரிங்ஸ் தான் இருக்குது. ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just one fifty plus shipping மட்டும்தான் வரும். ஸோ பேக் சைடு இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. ஃபார்மிங் ரிங்குன்றதால ஃபங்க்ஷன் வேர் தான் நாங்கள் போட முடியும். டெய்லி வேறு வந்து போட முடியாது. போட்டிங்கன்னா சீக்கிரமாக ஒரு ஒன் மந்த் த்ரீ மந்த்துக்குள்ளெல்லாம் உங்களுக்கு பாலிஷ் போயிடும். அதனால் இது சும்மா ஒரு ஃபங்க்ஷன் வேர் போட்டுட்டு போகலாம். ஸோ சூப்பராக இருக்கும். ஃபங்க்ஷன் வேர் போட்டிங்கன்னா கோல்டு பேட்டர்ன் அப்படியே இருக்கும். அதனால சொல்ல வரேன். ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one fifty plus shipping மட்டும்தான். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இன்னியோட கிவ் அவே கிஃப்ட் வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ இன்னியோட கிவ் அவே கிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிங்ஸை தான் நான் கொடுக்கலான்னு இருக்கேன். ஸோ இதுக்கு இது என்ன பண்ணியிருக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், சம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணியிருக்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கணும், life life number like நம்பரை மென்ஷன் பண்ணியிருக்கணும். ஸோ இந்த வீடியோவோட கிவ் அவே கிஃப்ட் நீங்கள் கூட இருக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் நம்பர் மென்ஷன் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ வேணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா பண் லைக் பண்ணுங்கள், வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். WhatsApp number eight double six eight zero two four six nine two அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வாட்ஸ்அப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ வேணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you so much. Thank you for Pavithra collections. Thank you.